ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ரெடிமேடாக நம்ம இன்ஸ்கர்ட் எடுக்கிறோம் இல்லையா, அது வந்து ஆல்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது. ஹைட்டு வந்து அவங்களுக்கு பெருசாக இருக்குது, அதனால் அவங்க வந்து இந்த அளவுக்கு வேணும்னு சொன்னாங்க. அதனால் நான் அப்படியே அந்த இடத்துட்ட ஒரு பின் பண்ணிவிட்டு அப்படியே மடித்து வச்சுட்டேன். நேற்று தான் எடுத்துகிட்டு வந்து தந்தாங்க. சரி ஓகே, நம்ம வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுற வீடியோவை அப்லோட் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது வந்து சிக்ஸ் செவன் செவன் பார்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமாம், seven parts seven part ninety five centimetre கணக்கு வருது. இதை வந்து எப்படி கா அதாவது கீழே வந்து நம்ம எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம வந்து ஹிப் இருக்கு இல்லையா, அந்த மட்டும்தான் ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம். நான் அதை வந்து மார்க் பண்ணிக்கிறேன், எவ்வளோ தூரம் அவங்க கேட்டாங்கன்றதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். எமர்ஜென்சிக்கு நான் வந்து இது மாதிரி மடிச்சுட்டு அப்படியே நைட்டிலாம் ஓரம் ஓட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே மடித்து கேட்குறாங்க அப்படின்றப்போ இது மாதிரி நான் மார்க் பண்ணிப்பேன். இப்போ இந்த அளவுக்கு தான் கேட்டிருக்காங்க. அப்போது நம்ம வந்து ஸ்டிச்சிங்க்கு ஒரு ஆஃப் இன்ச்சு மடித்து தைப்போம் இல்லையா, அதுக்கு வந்து இங்கே ஆஃப் இன்ச்சு நான் விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிறத இதை நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இங்கே மேலே இருக்க பட்டி இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கணும். இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான். அதனால் வந்து இருந்தாலும் புதுசுன்றதுனால நமக்கு வந்து பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்கேஸ் பழசுன்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே சேம் இங்கே எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்கோ அதே மெஷர்மெண்ட்டை தான் இங்கே இது பண்ணணும். ஏன்னா இது பேனல்ன்றதுனால கொஞ்சம் அகலமாக ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நான் ஒன்று வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். மொத்தம் நாலு பாவாடை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் ஒரு பாவாடை மட்டும் உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணுற வீடியோ போடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் அது மாதிரி ஃபாலோ பண்ணி இன்கேஸ் உங்கள்கிட்ட ஒரு ஆர்டர் வந்தாலோ இல்லை உங்களுக்கு நீங்களே ரெடி பண்ணிக்க போகிறேன் அப்படின்றதுனாலோ நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதனோட அளவு வந்து பார்த்திங்கன்னா மூணே முக்கால் கிட்ட இருக்குது. அதையே அப்படியே ஃபாலோ பண்ணி பாயிண்ட் பண்ணிக்கினே வரணும். ஏன்னா இது வந்து பேனலு, அதனால் கொஞ்சம் அகலம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வந்து அப்படியே பிடிச்சி வெட்டிட்டோம்னா அது வந்து வீணாக போயிடும். ஓகேவா? சேம் அதே தான் மூணே முக்கால் மூணே முக்கான்னு அந்த ஹிப்பு பெல்ட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்டேருந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். அது வந்து நேராக கோடு போட்டுக்கணும். இது வந்து கீழே வந்து ஸ்டிச், இது ஸ்டிச்சிங் அளவு, இதுதான் மெயின் அளவு, இது ஸ்டிச்சிங் அளவு. அதே போல் இந்த சைடும் நம்ம மூணே முக்கால் மார்க் பண்ணிக்கணும். பிகினராக தைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து டைலரிங் ஸ்டார்ட் பண்ணலாமா, டைலரிங் ஃபஸ்ட்டு டைலரிங் கற்றுக்கலாமா, அது எப்படி கற்றுக்கிறதுன்றதை பற்றி வீடியோ எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து டைலரிங் பிஸ்னஸ் வந்து இப்போது நான் கற்றுக்கிட்டேன், அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்றவங்களுக்கும் நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த பீஸை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ நான் ஒரு பீஸ் தான் கட் பண்ணுறேன். ஏன்னா ரெண்டு பீஸும் சேர்த்தாப்புல கட் பண்ணோன்னா சரியாக வராது. ஒரு பீஸை மட்டும் தூக்கி விட்டுட்டு கட் பண்ணிட்டேன். ஓகேவா? பாருங்க, அடி பீஸ் அப்படியே இருக்குது. இப்போ அப்படியே டேர்ன் பண்ணிவிட்டு நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த லைன்லேயே அப்படியே கட் பண்ணிக்கிட்டே வர வேண்டியதான். டேபிள் டேபிளில் ரெசின் ஒர்க் இருக்கிறனால நான் டேபிளில் பண்ணல. ரெசின் நெட்டை எடுத்தால் தான் நான் அதில் கட்டிங் போட முடியும். டேபிளில் ரெசின் ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நான் வந்து மிஷின் டேபிள்லேயே நான் வந்து கட்டிங் போட்டேன். நான் கீழே உட்காந்து தான் பண்ணணும். சரி, வீடியோ எடுக்கும்போது சரி வராதுன்னு சொல்லிட்டு டேபிள் மேலே வச்சு பண்ணுறேன். இப்போ இதை கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி முடிச்சுட்டு இது கீழ்ப்பகுதி. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த இடம் ஹோம் ஓப்பன் இருக்குல்ல, அது வந்து நமக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டரை இல்லை மூணாவது தேவைப்படும். அதை வந்து நீங்கள் பிரித்து விட்டுக்கணும். இந்த இடத்துக்கிட்ட பிரித்து விடணும். இது மாதிரி பிரிக்கிற ஊசி இருந்துச்சுன்னா நீங்கள் பிரித்து விட்டுக்கலாம். இல்லை நார்மல் ஊசியில் கூட பண்ணலாம். என்ன ஒன்று, நார்மல் ஊசியில் பண்ணும்போது நம்ம கை கொஞ்சம் வலிக்கும். இந்த மாதிரி நம்ம ஹேண்டலோடு வர்றதுனால நமக்கு வந்து பிரிக்கிறது கொஞ்சம் ஈஸி. நான் ஒரு மூணு மூன்றரை ஓகே நாலு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா மேலே போயிடும் இல்லையா, அதனால் நாலு நாலு இன்ச்சு நான் ஓப்பனுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா இது இங்கே மடித்து போயிடும், அதனால் ஓப்பன் கொடுத்துட்டேன். இப்போ பேலன்ஸ் இருக்கிறத பிடிச்சி இழுக்க முடியல, உள்ளே ஓவர்லாக் போட்டிருக்கு, அதனால தான் பிரிக்க முடியல. உள்ளே ஓவர்லாக் போட்டிருக்கனால, இல்லைன்னா பிடிச்சி இழுத்தோன்னா வந்துடும். இப்போ கொஞ்சமாக பொறுமையாக பண்ணணும், அவ்வளோதான். இப்போ நமக்கு தேவையான அளவு எடுத்து பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், இந்த இடத்துக்கிட்ட இந்த ஃபோல்ட் பண்ணியிருக்கு இல்லையா, அது மேலே ஒரு ஸ்டிச்சஸ் வந்து நம்ம பண்ணிடணும். தனித்தனியாக பண்ணணும். அப்போ தான் வந்து பிரிச்சுக்கிட்டு வெளியில் வராது. இந்த ஃபோல்டிங் மேலே ஒரு சின்ன ஃபோல்டு தான், ஏன்னா இது ப கரைப்பகுதி தான், அதனால் பிரச்சனை இல்லை. மேலே ஒரு ஃபோல்டு ஸ்டிச்சு, இந்த பக்கம் ஒரு ஸ்டிச்சு பண்ணி ரெடி பண்ணி இந்த கீழ் பகுதியில் இதுக்கப்புறம் நமக்கு எந்த வேலையும் இல்லை, இந்த ஓப்பன் மட்டும்தான், அதனால் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு இதில் தான் வேலையே இருக்குது. இப்போ இந்த பட்டி பீஸ் மட்டும் தனியாக எடுக்கணும். ஹிப்பு பட்டி இருக்கு இல்லையா, அதை மட்டும் தனியாக எடுக்கணும். நூலை வந்து பொறுமையாக, கொஞ்சம் பெரிய ஸ்டிச்சஸாக தான் போட்டிருக்காங்க, அதனால் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சின்ன ஸ்டிச்செல்லாம் போட்டிருந்தாங்கன்னா கஷ்டம், பிரிக்க முடியல. உள்ளேயும் ஓவர்லாக் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஓவர்லாக் போட்டிருக்கு. ஓகே, அப்போ பொறுமையாக தான் பிரித்து ஆகணும். நான் இதை பிரிச்சிடுறேன். பிரிக்க ஆரம்பிச்சேன்னா லென்த்தாக வீடியோ போயிடும். அதனால் நான் இதை பிரித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு எப்படி இது பண்ணன்றதை காமிக்கிறேன், எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றதை உங்கள்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நான் தனித்தனி பீஸாக வந்து பிரித்து எடுத்துக்கிட்டேன். இது மேலே பட்டி இது தனியாக இருக்குது. இது வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு தேவையில்லாத பீஸு. இதை நம்ம இதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ண போகிறதில்ல, வேஸ்ட்டு தான். இங்கே வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னொரு இன்னொரு பீஸில் நான் காமிக்கிறேன்.
அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெல் அந்த ஹிப்பு வந்து திருப்பாமல் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிட்டு ஓவர்லாக் போட்டிருக்காங்க. நார்மலாக நம்ம வந்து உள் சைட்லேருந்து வெளி சைடு திருப்பணும். ஆனால் வந்து அவங்க அப்படி பண்ணாமல் இதில் வந்து ஓவர்லாக் போட்டிருக்காங்க. ஸ்டிச் பண்ணிட்டு ஒரு ஸ்டிச்சு கொடுத்துட்டு அப்படியே மேலே ஓவர்லாக் போட்டு மேலே படிமான தையல் போட்டாங்க. அதனால் வந்து இந்த இடத்துல பிசுறு இல்லாமல் க்ளீனாக நீட்டாக இருக்குது. நம்மளும் அதே ஸ்டெப்பை தான் ஃபாலோ பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போது இதில் என்ன ஒரு ஒரு ஸ்டெப்பாக நான் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். க்ரீன் கலர் த்ரெட்டு வந்து போட்டேன். ஏன்னா சேம் கலர் த்ரெட் போடணும், நமக்கு என்ன பிரச்சனை கிடையாது. ஆனால் கஸ்டமருக்கு தைக்கிறோன்னா நமக்கு ரொம்ப முக்கியமாக கலர்ஸ் வந்து அந்தந்த ஃபேப்ரிக் கலர்ஸ் என்ன கலரோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணணும். இப்போ லைட்டாக இந்த ஃபோல்டு இது வரைக்கும் பண்ணால் போதும். ஜஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு சிங்கிள் ஃபோல்டு, பெருசாக இல்லை, சிங்கிள் ஃபோல்டு பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுக்கிறேன். அதே போல் அடுத்த சைடும் ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஜஸ்ட் ஒரு ஃபோல்டு ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதையும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ராவாக இருக்க த்ரெட் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இதை இப்படி ஓப்பன், அதாவது ரெண்டு ஃபோல்டில் இருக்குல்ல, இது மாதிரி வச்சுட்டு இந்த அளவு இதனோட செட் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து இங்கே கொஞ்சம் பீஸ் கட் பண்ணிட்டதுனால நமக்கு அளவு கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு பார்க்கணும் அந்த அளவு கரெக்டாக இருக்கான்னு. ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அது மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, ஏதாவது ஒரு பீஸில் குட்டி குட்டியாக பிடிச்சிக்கலாம். ரொம்ப பெருசாக பிடிக்காமல் ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம இந்த ப்ளவுஸுக்கு வந்து டாட் பிடிப்போம்ல, அது மாதிரி ரொம்ப பிடிக்காம லைட்டாக ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு எல்லாத்துலேயும் பிடிச்சிட்டிங்கன்னா எங்கேயும் பிடிச்சது தெரியாது, நமக்கு கரெக்டான அளவில் வந்துடும். அவ்வளோதான், ரெண்டு பிடிச்சிட்டேன். எவ்வளோ இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். நான் கொஞ்சம் பிடிக்கணுமா என்னன்னு தெரில, இருந்தாலும் ஒரு தடவை செக் பண்ணிவிடுவோம். சப்போஸ் நிறைய பிடிச்சிட்டோன்னா அப்புறம் பிரிக்கணும்.
ஓகே, இப்போது இப்போ கரெக்டாக இருக்குது. ஓகேவா? இப்போ எந்த இடத்துக்கிட்டையும் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் இல்லை, கரெக்டாக இருக்குது. இப்போ அப்படியே வந்து நம்ம இந்த சைடு பிடிச்சிக்க வேண்டியது தான். இது வந்து வெளி சைடு, இது ரைட் சைடு. ஓகேவா? இது ராங் சைடு. ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கு பாருங்க, இது ராங் சைடு. நாம் இப்போ ஸ்டிச் பண்ண போகிறது ரைட் சைட்லேருந்து அப்படியே ராங் சைடுக்கு. ஆல்ரெடி உள்ளெல்லாம் நாடெல்லாம் இருக்குது, நான் அதெல்லாம் எடுக்கவே இல்லை. அப்படியே நம்ம இங்கே கார்னர்லேருந்து இங்கே வச்சுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வர வேண்டியதான். ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச்சிங் கொடுக்கணும். ஓகே, ஆஃப் இன்ச்சுக்கு பின்னாடி இருக்க கிளாத்தை இப்படி தள்ளி விட்டுக்குங்க, ஏன்னா உள்ளே போய் மாட்டிக்கும். அதனால் மேலே இருக்கிற தையலை அந்த அளவு கரெக்டாக இந்த பாயிண்ட் இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வர வேண்டியதான். அது மாதிரி இருக்கும்போது இந்த பேக் சைடு இருக்கிற கிளாத்தை அதை தள்ளி விட்டுட்டு பண்ணணும், இல்லைன்னா ஒரு ஸ்டிச்சு மேலே இன்னொரு ஸ்டிச்சு விழுந்துடும். ஓகேவா? ஃபினிஷ்டு. கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத்தே வந்து நிற்கலை, பர்ஃபெக்டாக முடிச்சிட்டோம். அவ்வளோதான், முடிச்சிட்டோம். இப்போ வந்து இப்படி டேர்ன் பண்ணணும். இப்போ இங்கே வந்து இப்போ நான் ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு வர போகிறேன். என்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இருக்குது, அதனால் நான் பண்ணுறேன். இன்கேஸ் உங்கள்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இல்லைன்னா இதையே நீங்கள் இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணி இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணி மேலே ஒரு ஸ்டிச்சஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நம்ம டேர்ன் பண்ணுற மெத்தடுனா நான் அடுத்த அடுத்தது போடுறேன். இவங்களுக்கு வந்து ஓவர்லாக் போட்டு அப்படி கொடுக்க வேண்டியதுதான். ஓவர்லாக் போட்டுட்டு இங்கே வந்து மேலே ஒரு படிமான தையல் கொடுத்துக்கணும், அவ்வளோதான். நான் ஓவர்லாக் போட்டு வந்துடுறேன். நான் ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா மேலே ஒரு படிமான தையல் போடணும். மேல் பக்கம், அதாவது வெளி சைடு மேலே ஒரு படிமான தையல் போடணும்.
முடிச்சிட்டோம். எக்ஸ்ட்ராவாக இருக்கிற த்ரெட் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுக்கணும். ஓகேவா? ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஹைட்டும் ரெடி பண்ணியாச்சு. நான் ஏற்கனவே என்ன ஸ்டிச் பண்ணாமல் இருக்கிற கிளாத்தில் வந்து நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இது வந்து இன்னும் நம்ம ஸ்டிச் பண்ணாத கிளாத்து. இது வந்து நம்ம இப்போ கட் பண்ணி ஸ்டிச் பண்ண கிளாத்து. இந்த ஹைட்டுக்கு தான் வந்து இன்னும் மூணு பாவாடையும் நம்ம இது ஆல்ட்ரு பண்ண போகிறோம். இந்த மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.